वसुदेवसुतं देवं कंसचाणूरमर्दनं देवकी परमानन्दं कृष्णं वन्दे जगद्गुरुम्।
ஸ்ரீ குருப்யோ நமக, பரமகுருப்யோ நமக, ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழாக்கம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் இது வந்து நூற்றி ஐம்பத்தோராவது எபிசோட். ஸோ இந்த தடவை என்ன எடுத்திருக்கோம்னாக்கா, காதனா வத்சவ ஹரி காதனா அப்படிங்கிற பாடல் தான் எடுத்திருக்கோம். இதை வந்து மஸ்கட்லேருந்து திருமதி அர்ச்சனா அவர்கள் பாடியிருக்கிறார்கள். மஸ்கட்லேருந்து பாடியிருக்காங்க அவங்க. எப்பொழுதும் நமக்கு அடிக்கடி பாடல்களை பாடி கொடுக்கக்கூடியவர், மிகவும் தன்னார்வம் மிக்கவர். அதாவது இந்த தாசர் பதங்களிலே மிகவும் ஒரு ஆர்வமுடையவர். எப்பொழுதும் தாசர் பாடல்களை பாட வேண்டும் என்று விருப்பமுடையவர், புதிய புதிய பாடல்களை கற்றுக்கொண்டு பாட வேண்டும் என்று விருப்பமுடையவர், தானாக முன் வந்து பாடல்களை பாடி கொடுக்கக்கூடியவர். ஸோ அவருக்கு வந்து என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது என்ன பாட்டுனாக்கா, காதனா வத்சவாரி காதனா. இது வந்து நம்ம விஜயதாசருடைய பாடல். அதாவது என்னன்னாக்கா, இதுவும் கூட இந்த கிருஷ்ணன் இருக்கிறார் இல்லையா, கிருஷ்ணன் வந்து எவ்வாறு பசுக்களை காத்தார், கன்றுகளை அவர் மேய்த்தார் அப்படிங்கிறது வந்து ஒரு விவரணை தான் இது. அதாவது பாகவதத்தில் வர ஒரு போர்ஷன்னு சொல்லலாம். பாகவதத்தில் வந்து கிருஷ்ணன் வந்து எப்படி கன்றுகளை மேய்த்தார், அது எப்படி எவ்வளவு அன்பாக ஆதரவாக கன்றுகளை பார்த்து கொண்டார் அப்படிங்கிறத நம்ம விஜயதாசர் என்ன பண்றாரு, ஒரு புது பாடலாகவே நமக்கு இயற்றி கொடுத்திருக்காரு. ரொம்ப அருமையான பாட்டு. எப்படி கன்றுகளை அவர் மேய்த்தார், கன்றுகளை எவ்வாறு அவர் பாதுகாத்தார், அவருக்கு எப்படி புல் கொடுத்து அதை எப்படி வந்து புஷ்டியாக வளர்த்தார், கன்றுகளுக்கு எப்படி அன்பு செலுத்தினார் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய மெயினான இது வந்து. இதை வந்து நம்ம விஜயதாசருடைய பாடல். விஜயதாசர் வந்து ரொம்ப அருமையாக விவரிக்கிறாரு, கிருஷ்ணர் வந்து எவ்வாறு பசுக்களை பாதுகாத்தார், அதுதான் இது. ஸோ இந்த பாடலை வந்து நம்ம திருமதி அர்ச்சனா அவர்கள் பாடுவதை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திருமதி அர்ச்சனா அவர்கள் பாடும் பாடலை கேட்போம்.
ವೇದವೇದ್ಯ ಸಾಧುವಂದಿತ ರಾಧಿಕಾರಮಣ ಕೃಷ್ಣ ವೇದವೇದ್ಯ ಸಾಧುವಂದಿತ ರಾಧಿಕಾರಮಣ ಕೃಷ್ಣ ಕಾದನಾ ವತ್ಸವ ಹರಿ ಕಾದನಾ ಕಾದನಾ ವತ್ಸವ ಹರಿ ಕಾದನಾ ಕಾದನಾ ವತ್ಸವ ಹರಿ ಕಾದನಾ. ಎಲೆಗರಿಕೆ ಇರುವ ಸ್ಥಳದಿ ಕರೆದು ವತ್ಸಗಳನ್ನು ನಿಲ್ಲಿಸಿ ಕೊಳಲು ತನ್ನ ಕೈಲಿ ಪಿಡಿದು ಮುರಳಿಗಾನ ಮಾಡುತ್ತ ತನ್ನ ಸೆರಗ ತೆಗೆದು ಕೃಷ್ಣ ಕರುಗಳ ಬೆನ್ನ ಒರೆಸಿ ತಿನ್ನು ತಿನ್ನು ಹುಲ್ಲು ಎನ್ನುತ್ತ ತನ್ನ ಕರದೆ ಮೋತ್ತುತ ಕಾದನಾ ವತ್ಸವ ಹರಿ ಕಾದನಾ ಕಾದನಾ ವತ್ಸವ ಹರಿ ಕಾದನಾ. ಹುಡುಗಳಂತೆ ಕರುಗಳ ನಡುವೆ ಚಂದ್ರಧರೆಯೊಳು ಪೊಡವಿಯೊಳಗೆ ಬೆಳಗಲು ಆ ಮೃದನು ಕೊಂಡಾಡುತ್ತ ಒಂದು ತಿಂಗಳ ಕರುಗಳ ಇಂದಿರೇಶನು ಮೇಯಿಸಲು ಒಂದು ವರುಷ ಕರುಗಳಂತೆ ಚಂದದಿಂದ ಬೆಳೆದವು. ಕಾದನಾ ವತ್ಸವ ಹರಿ ಕಾದನಾ ಕಾದನಾ ವತ್ಸವ ಹರಿ ಕಾದನಾ. ಕನಕ ರಜತ ಸರಪಣಿ ಧನ ಕರುಗಳ ಕೊರಳಲಿ ಮಿನುಗುತ್ತಿಪ್ಪರಳಲಿ ಅನೇಕ ನಾದದಿಂದಲಿ ಅಜಗಳಂತಿದ್ದ ಕರುಗಳು ಗಜಗಳಂತೆ ಆದವು. ತ್ರಿಜಗದೊಡೆಯ ವಿಜಯ ವಿಠಲ ವ್ರಜಕ್ಕೆ ದೊರೆ ಆಳುವ ಅಜಗಳಂತಿದ್ದ ಕರುಗಳು ಗಜಗಳಂತೆ ಆದವು. ತ್ರಿಜಗದೊಡೆಯ ವಿಜಯ ವಿಠಲ ವ್ರಜಕ್ಕೆ ದೊರೆ ಆಳುವ. ಕಾದನಾ ವತ್ಸವ ಹರಿ ಕಾದನಾ ಕಾದನಾ ವತ್ಸವ ಹರಿ ಕಾದನಾ. ವೇದ ವೇದ್ಯ ಸಾಧು ವಂದಿತ ರಾಧಿಕಾರಮಣ ಕೃಷ್ಣ ಕಾದನಾ ವತ್ಸವ ಹರಿ ಕಾದನಾ.
ஸோ திருமதி அர்ச்சனா அவர்கள் எப்பொழுதும் போல இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டுடைய சரணம் மற்றும் சாரி பாட்டுடைய பல்லவி அனுபல்லவியை பார்ப்போம். அதுக்கு பிறகு சரணங்களுக்கு போவோம். காதனா வத்சவஹரி காதனா வேத வேத்ய சாது வந்தித்த ராதிகா ரமண கிருஷ்ண காதனா வத்சவஹரி காதனா. வத்சவ வத்சவனா கன்றுகள். என்னுடைய ஹரி இருக்கிறான் இல்லையா, அவன் அந்த ஹரிகளை பார்த்து கொண்டானா, கோபாலனாக இருந்தானா. அதுதான் இதான் கோபாலன் தான். இதான் இதுதான் எவ்வாறு மேய்த்தான், எவ்வாறு பாதுகாத்தான், எவ்வாறு மேய்த்தான். வத்சவ காதனா வத்சவஹரி காதனா, அதாவது அந்த கன்றுகளை கா மேய்த்தானா, ஹரி கன்றுகளை மேய்த்தானா அப்படின்னு மாதிரி தான் அர்த்தம். வேத வேத்திய சாது வந்தித்த ராதிகா ரமண கிருஷ்ணா, வேதங்களை கற்றறிந்த சாதுக்களால் வணங்கப்படுகின்ற அந்த ராதிகா ரமணனான கிருஷ்ணன் கன்றுகளை மேய்த்தானா, எவ்வாறு மேய்த்தான், அதுதான் வந்து இந்த பாடல். ಎಳೆಗರಿಕೆ ಇರುವ ಸ್ಥಳದಿ ಕರೆದು ವತ್ಸವಗಳನ್ನು ನಿಲ್ಲಿಸಿ, அந்த இளமையான புற்கள் இருக்கிறது இல்லையா, அந்த என்ன சொல்றது, அது அப்பொழுதுதான் முளைத்திருக்கிற புற்கள் புற்கள் இருக்கு இல்லையா, அந்த இடத்திலே அந்த இடத்திற்கு ஸ்தலதி கரது வத்சவ அந்த இடத்திலே அந்த கன்றுகளை கூட்டி சென்று அந்த அப்பொழுதுதான் முளைத்திருக்கின்ற புற்கள் இருக்கிறது இல்லையா, பசுமையான புற்கள் இருக்கிறது இல்லையா, அந்த இடத்திற்கு அந்த கன்றுகளை கூட்டி சென்று நிலிசி கொழலு தன்னை கையிலே பிடிது, தன் கையிலே அந்த புல்லாங்குழலை பிடித்து கொண்டு முரளிகானு மாடுத்தா அவன் கன்றுகளை மேய்த்தான் அப்படின்றான். அவ்வளவுதான். அதாவது என்ன சொல்றது, நல்ல புற்கள் பசுமையான புற்கள் இருக்கிற இடங்களாக பார்த்து அங்கு அந்த கன்றுகளை கூட்டி சென்று அந்த இடத்திலே அவர்களை மேய விட்டு தன் கையிலே குழலை எடுத்துக்கொண்டு அருமையான முரளிகானம் செய்து அந்த கன்றுகளை அந்த ஹரி மேய்த்தான் அப்படின்றார். அதுதான் இந்த ஒரு அனுபல்லவியோட அர்த்தம். இப்போ நம்ம சரணத்துக்கு போவோம். தன்னை செரகு தகுது கிருஷ்ணா கருகள பெண்ண ஒரிசி, தன்னுடைய மேலாடை இருக்கிறது இல்லையா, அதை எடுத்து அந்த கிருஷ்ணன் என்ன பண்ணுவாங்களாம், அந்த கன்றுகளின் மேலே உடம்பை வந்து துடைப்பானாம். துடைத்து தின்னு தின்னு ஹுல்லு எனுத்த தன்னை கரதி மொத்துத்தா, சாப்பிடு சாப்பிடு புல்லை சாப்பிடுன்னு அதுக்கு ஊட்டி விடுவானாம். ஊட்டி முதுகை தட்டி கொடுப்பானாம். தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து அதுக்கு புல்லை ஊட்டுவானாம். அவ்வளவு ஒரு அக்கறையுடன் அந்த கன்றுகளை அவர் பார்த்து கொள்கிறார் அப்படின்னு அர்த்தம். அதான் அந்த அதனுடைய தாத்பரியம். அந்த தன்னுடைய மேலாடையினாலே அந்த கன்றுகளை துடைத்து கொடுத்து, அழகாக துடைத்து கொடுத்து, அதற்கு வந்து புல்களை கொடுத்து தின்னு தின்னு என்று அதை சொல்லி அதன் முதுகிலே தட்டி கொடுத்து அதை உண்ண வைப்பானாம். ಉಡುಗಳಂತೆ ಕರುಗಳ ನಡುವೆ ಚಂದ್ರ ತರೆಯಲು ಪೊಡವಿಯೊಳಗೆ ಬೆಳೆಗಳು ಅಮೃಡನು ಕೊಂಡಾಡಲು. உடுகளந்த கருகள, அதாவது இங்க வந்து ஒரு உபமானம் உபமானம் சொல்றாரு. அதாவது இந்த கன்றுகள்லாம் இருக்கிற இவங்கெல்லாம் வந்து நட்சத்திரங்கள் போலவாம், ஆகாயத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை போலவும் அதன் நடுவிலே இருக்கிற கிருஷ்ணன் வந்து ஒரு சந்திரனை போலவும் அவர் உருவகப்படுத்துகிறார். இந்த உலகத்திலே புடவையிலே இந்த உலகத்திலே ஆகாயத்தில் இப்போ இவர் என்ன சொல்றாரு, இங்க இது எங்க நடக்குது, இந்த உலகத்துல. இந்த உலகத்துல என்ன பண்ணுதான், சந்திரன் மாதிரி கிருஷ்ணன் நடுவிலே அமர்ந்து கொண்டு புல்லாங்குழல் அடித்துக் கொண்டிருக்கிறானாம். அவனை சுற்றிலும் நட்சத்திரங்களைப் போல சிதறி கிடக்கின்ற நட்சத்திரம் போன்ற கன்றுகள் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. அதுதான் இதை பார்த்து அம்ருடனு கொண்டாடலு, அந்த ஈஸ்வரனே இருக்கான் இல்லையா, அவனே வந்து கொண்டாடுகிறான். ஆகா என்ன அருமையாக இந்த கன்றுகளை நமது கண்ணன் மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று அதை பார்த்து அம்ருடனு கொண்டாடலு, அந்த ஈஸ்வரனே வந்து அதை பார்த்து மெச்சினானாம். அந்த வகையிலே கன்றுகளை நமது கண்ணன் மேய்த்தான் அப்படின்னு சொல்றாரு.
அடுத்த சரணத்துக்கு போவோம். ಒಂದ ತಿಂಗಳು ಕರುಗಳ ಇಂದರೇಶನು மேய்சலு. ஒரே மாதம் வயதுடைய, ஒரு மாதம் வயதுடைய கன்றினை அந்த இந்திரேஷன் இருக்கிறான் இல்லையா, இந்த இந்த லக்ஷ்மியின் பதியான ஸ்ரீஹரியின் அவதாரமான அந்த கிருஷ்ணன் இருக்கிறான் இல்லையா, அவன் மேய்க்கும் பொழுது ಒಂದು ವರ್ಷ ಕರುಗಳಂತೆ ಚೆಂದದಿಂದ ಬೆಳೆದವು. அது ஒரு வருட குட்டிக்கு எவ்வளோ புஷ்டியாக வளர்ந்துருக்குமோ அந்த அளவுக்கு நன்றாக வளர்ந்தனவாம். அவன் அவ்வளவு அக்கறையாக பார்த்து கொண்டு அதற்கு உணவு ஊட்டியதால் ஒரு மாத கன்றுக்குட்டி இருக்கிறது இல்லையா, அந்த ஒரு மாத கன்றுக்குட்டியை பார்ப்பதற்கு ஒரு வருடத்தை எய்திய கன்றுக்குட்டி போல் காட்சியளிக்குமாம். அவ்வளவு அழகாக அதுக்கு புல்லை கொடுத்து இந்த கண்ணன் மேய்த்து பார்த்து கொண்டானாம். கனக ரஜத சரப்பளி தனகருகள கொரளலி மினுகு திப்ப அரளலைய அநேகநாத திந்தலி. கனக ரஜத சரப்பளி, அதாவது வெள்ளியினாலும் தங்கத்தினாலும் ஆன சங்கிலியை அந்த கன்றுகளின் கழுத்திலே கட்டி, தனக்கருகுல குரலலி அப்படின்னா பசு மாடுகளுக்கும் க கன்றுகளுக்கும் அந்த கழுத்திலே கட்டி, மினுகு திப்ப அரளலைய, அது நன்றாக மின்னக்கூடிய அரளலைய போன்ற ஒரு விதமான ஆபரணம் அது, அது நெத்தி சுட்டி போல இருக்கும். அதை வந்து அந்த பசுக்களின் நெற்றிக்கு ஒரு மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க. அது மாதிரி கட்டி கழுத்துகளிலே மணிகளை கட்டி அதனுடைய அநேக நாதங்கள் இருக்கு இல்லையா, அந்த நாதங்கள் கேட்கும்படியாக அந்த கன்றுகளையும் பசுக்களையும் நமது கிருஷ்ணன் மேய்த்தான் அப்படின்னு. எவ்வளோ பாருங்க, தங்கத்தாலும் வெள்ளியாலான சங்கிலியை கட்டி அதற்கு அழகான ஆபரணங்களை சூட்டி இந்த அழகான மணிகளை கட்டி அந்த நாதங்களை அருமையான நாதம் எழுப்பும்படியாக அந்த கன்றுகளை கிருஷ்ணன் மேய்த்தான் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ ஒரு அக்கறை எடுத்துக்கொண்டு அவ்வளோ இதா கிருஷ்ணன் வந்து அந்த கன்றுகளை மேய்த்திருக்கிறார். இப்போ பாடலுடைய கடைசி ஒரு பேராக்கு வருவோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா விஜய விட்டலா அப்படிங்கிற அவருடைய அங்கத்தை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். அஜகலந்தித்த கருகளா கஜகலந்தே ஆதவு. ஆட்டுக்குட்டி மாதிரி இருந்துச்சான் ஃபர்ஸ்ட் கண்ணுக்குட்டி பார்க்கும்போது, ஆடு மாதிரி இருந்ததான் கண்ணுக்குட்டி. அது என்னாச்சு, இவர் ஊட்டி ஊட்டி வளர்த்து அதை மேய்த்து அதற்கு தின்னு தின்னுன்னு புல்லை கொடுத்து உடம்ப தடவி அதை பண்ணி பாட்டு பாடி இதெல்லாம் குழலை ஊதி அதை அவர் இது பண்ணும்போது என்னவாச்சான், அது கஜகலந்தே ஆதவு, யானை மாதிரி ஆயிடுச்சான். ஃபர்ஸ்ட் ஆடு மாதிரி இருந்த அந்த கண்ணுக்குட்டியெல்லாம் இவர் மேய்த்து மேய்த்து அதற்கு புற்களை கொடுத்து அதை மேய வைத்து அதற்கு பொருட்களை ஊட்டி சாப்பிடு சாப்பிடு என்று ஊட்டி அதை உடலை தடவி கொடுத்து இவ்வளவு போஷணை செய்து அதை மேய்க்கும் பொழுது அது எது மாதிரி ஆயிடுச்சான், கஜகலந்தே ஆதவு, யானைகளை போன ஆனது. திரிஜகத உடைய விஜய விட்டலா விரஜக துரை ஆளுவா. இந்த மூன்று உலகுக்கும் துறையான இந்த மூன்று உலகுக்கும் தலைவனான என்னுடைய இஷ்டதெய்வமான விஜய விட்டலன் என்ன பண்ணான், விரஜக துரை ஆளுவா. விரஜகனாக்கா கோகுலம், கோகுலத்தின் தலைவனாக விளங்குகிறான் அப்படின்றார். ஸோ கண்ணன் எவ்வாறாக கன்றுக்குட்டிகளை மேய்த்தான், கண்ணன் எவ்வாறு கன்றுக்குட்டிகளை மேய்த்தான், அதை எவ்வாறு போஷித்தான், எப்படி வந்து ஒரு வருஷ கண்ணுக்குட்டி ஒரு மாதம் கண்ணுக்குட்டி ஒரு வருஷ கண்ணுக்குட்டி மாதிரி தெரிஞ்சது, எப்படி ஆடு மாதிரி அந்த கண்ணுக்குட்டி யானை மாதிரி தெரிஞ்சது, அதை எப்படி தின்னு தின்னு அப்படிங்கிற அதை தடவி கொடுத்து அதை போஷித்து அந்த கன்றுகளை மேய்த்தான் அப்படிங்கிறத அருமையாக வர்ணித்து நமக்கு சொன்ன ஒரு பாடல். ஸோ நாமும் நமக்கு சமயம் கிடைக்கும் பொழுது இது போன்ற பாடல்களை கேட்டு மகிழ்வோம் என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூடி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.